இவ்வளவு நேரம் நீங்க காக்க வைக்கணும்னு என்ன இருக்கு? ஒரு ஸ்கிரீன், அந்த ஸ்கிரீனை எடுத்துட்டீங்கன்னா மக்கள் எல்லாம் பாத்துடலாம். அவங்கவுங்க போய்கிட்டே இருப்போம்ல.
ராமேஸ்வரத்துல இருந்து வந்திருக்கோம். அது திரையை மட்டும் எடுத்து விட்டுட்டா நாங்கள் பார்த்துட்டு கிளம்பிடுவோம். சாயங்காலம் 6 மணி இறுதி நாங்கள் இருக்க முடியுமா? இந்த வெயில் வேற. 6 மணிக்கெல்லாம் கூட்டம் பயங்கரமா இருக்கும். 10 மணிக்குன்னு சொல்றாங்க, இப்ப 8:30 தான் ஆகுது. 1.5 மணி நேரம் நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்க முடியுமா? வெயில் வேற. காலையிலே வெறும் வயித்தோட நின்றுக்கிட்டு.